என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூடரங்கில் மக்கள் குறைதீர்ப்பு நாள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் செம்பரப்பாக்கம் ஊராட்சி பாப்பன் சத்திரம் கிராம கோவில் பயன்பாட்டில் உள்ள நிலத்தை மீட்க கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மற்றும் கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். அந்த மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரியிடம் கூறி தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததின் பேரில் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்நிகழ்வில் மாநில அரசியல் குழு செயலாளர் நீலவானத்து நிலவன் மற்றும் மைய மாவட்ட செயலாளர் மாஸ்டர் அருண் கௌதம், பூந்தமல்லி ஒன்றிய செயலாளர் முனியப்பன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கோயில் சொத்து ஆக்கிரமி தனியார் நபர் ஆக்கிரமித்து காம்பவுண்ட் போட்டு அதை சொந்தம் கொண்டாடுறாரு. அது ஊர் பொதுமக்களாகி நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வட்டாட்சியாளர்கிட்ட மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்க இன்னைக்கு வந்திருக்கோம்.
காலங்காலமாக தொன்று தொட்டு நூறு ஆண்டுகள் மேலாக அந்த இடத்த வந்து பொது நிகழ்ச்சிக்காகவும், அதாவது பொங்கல் வைக்கிறது, ஊர் திருவிழா பண்ணுறது, அந்த நிகழ்ச்சி நடத்துறது, சாமி சிங்க வைக்கிறது எல்லாமே அந்த இடத்த வந்து நூறு ஆண்டு காலமெல்லாம் பயன்படுத்தி வந்திருக்கோம். இப்போ வந்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வந்து அவருடைய சம்பந்திக்கோசம் அந்த இடம் காலி மேனையாக இருக்குது. அது ஒரு வீட்டு வரி போட்டு அதில் ஒரு பெரிய புளியா மரம், அதாவது நூறாண்டு கால புளியா மரம் ஒன்று இருந்தது. அதை வெட்டிட்டு ஆ ஆக்கிரமிச்சு அவருக்கு வந்து காம்பவுண்ட் சுவர் போட்டு கொடுத்துருக்காப்புல. அந்த எடு அந்த ஆக்கிரமிப்பு எடுக்கிறதுக்கோசம் தான் நாங்கள் மாவட்ட தலைவர்கிட்ட வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம். தயவு செய்து ஊடகங்களாக நீங்களாவது வந்து எங்களை ஊருக்கு வந்து அந்த இடத்த மீட்டு தர முடியும். ஏன்னா அந்த இடம் இல்லைன்னா எங்களால் கோயில் திருவிழா பண்ண முடியாது. குறைஞ்சபட்சம் ஒரு ஐயாயிரம் பேர் கூடி நெருப்பு திருவிழா பண்ணுவோம் வருஷம் வருஷம் வருஷம். அது அந்த இடம் போச்சுன்னா எங்களால் திருவிழாவே பண்ண முடியாமல் சூழ்நிலை இருக்குது. அதனால உங்களை ஊடகத்துக்கு கை கூப்பி கேட்குறேன், எங்களுக்கு அந்த இடத்துக்கு மூலம் மூலியமாக ஒரு முயற்சி நடக்கணும்னு கேட்குறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர், அதாவது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்த இடத்தை எடுத்து எடுத்து தருமாறு மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். போதும்.
வந்துருங்க சார்.
திருவள்ளூர்
திருவள்ளூர் மாவட்டம் ஆட்சியாளர்.
மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்தீங்களா?
ஆ ஆமாம், மனு அவர் வந்து தாசில்தார் ஃபார்வர்ட் பண்ணியிருக்காரு.
மனு கொடுக்கணும்னு வந்துருக்கீங்க. என்ன சொன்னார்?
ஈவினிங் போய் தாசில்தார் போய் பார்க்க சொல்லியிருக்காரு.
அதாவது அடுத்த கட்ட நடவடிக்கை சார் எடுங்க.
ஆ எடுக்க, அதான் தாசில்தார் போய் பார்க்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல, நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்தது என்ன நோக்கி என்ன பண்ணுவீங்க?
அடுத்த கட்டம் நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கலைன்னா ஊர் பொதுமக்கள் எல்லாமே ரெடியாக இருக்காங்க. நீதிமன்றம் மூலியமாகவும் நாங்கள் பண்ணுறோம். ஊர் பொதுமக்கள் வந்து உண்ணாவிரதம் அதே இடத்துல வந்து உண்ணாவிரதம் சாக ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடத்துவதுக்கு நாங்கள் தீர்மானிச்சிருக்கோம்.
தனிப்பட்ட நபர் சொல்றீங்களா சார்?
ஊர் பொதுமக்கள்
முன்னாள் ஊராட்சி மன்ற அவர் யார் சார்?
ஆமாம், முன்னாள் அவர் பேர் அவர் பேர் வின்சென்ட்டு வின்சென்ட்டு சாந்தி, அவங்க ஒய்ஃப் பேர் சாந்தி.
கேட்டு.
இதுதான் தலைவர் தான் சாந்தியா தலைவர், அவர் கணவர் பேர் வின்சென்ட்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் செல்லப்பன் தலைமையில் உதவி கோட்ட பொறியாளர்களின் மனு வழங்கப்பட்டது. அந்த மனுவில் சிதம்பரம் நகரத்தில் நாற்பது ஆண்டுகளாக அருந்ததியர்கள் காலனி பனிக்கூடம் வைத்து தொழில் செய்த பெட்டி கடைகளை ஆக்கிரமிப்பு என்று எடுக்கப்பட்டது என்றும், எனவே அதே இடத்தில் வைத்து தொழில் செய்ய அனுமதி அளிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் லோக் ஜனசக்தி மாநில பொதுச் செயலாளர் பன்னீர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கருத்தியல் பரப்புரை மாநில துணை செயலாளர் குறிஞ்சி வளவன், சிதம்பரம் நகர செயலாளர் ஆதிமூலன், பாவனன், சிதம்பரம் நகர இணை செயலாளர் சரித்திரன், காங்கிரஸ் பேரியக்கத்தின் முன்னணி நிர்வாகி முரளி உள்ளிட்டோர் உடனிருந்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி, பனம்பாக்கம், காவேரிப்பாக்கம் நகர ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் கிழக்கு மாவட்ட செயலாளர் பிரபா இளைய நீலா தலைமையில் திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டம் மண்டல துணை செயலாளர் ஆ கே வெற்றி வளவன் ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. இதில் ஜூன் பதினான்கில் நடைபெறும் திருச்சி மாநாட்டிற்கு அதிக வாகனங்களுடன் நீல நிற சட்டையுடன் கலந்து கொள்ள வேண்டும், ஒன்றிய அரசு வக்பு வாரிய சட்ட திருத்த திரும்பப் பெற வேண்டும், விமான நிலையத்தில் எழுச்சி தமிழரை இழிவுபடுத்தி பேசிய ஏர்போர்ட் மூர்த்தியை தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யக்கோரி தமிழக அரசை வலியுறுத்த வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதி செயலாளர் அன்புக்குரிய பிரபாகரன், பனம்பாக்கம் நகர செயலாளர் லோகநாதன், நெமிலி நகர செயலாளர் அல்போன்ஸ் பாபு, காவேரிப்பாக்கம் நகர பொருளாளர் சரவணன், நெமிலி ஒன்றிய துணை செயலாளர் சிவா சிலம்பரசன், காவேரிப்பாக்கம் ஒன்றிய துணை செயலாளர் ஹரிதாஸ், வனராஜா, தமிழ்ச்செல்வன், பணப்பாக்கம் முன்னாள் நகர அமைப்பாளர் நா வெங்கடேசன், பணப்பாக்கம் நகர துணை செயலாளர் செந்தமிழ் செல்வன், ஸ்ரீதர், மோகன், காவேரிப்பாக்கம் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அமைப்பாளர் வேலு, தொண்டரணி அமைப்பாளர் முரளி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேற்கு மாவட்ட செயலாளர் சிந்தனை வளவன் தலைமையில் ஒன்றிய செயலாளர் பழனிசாமி ஏற்பாட்டில் கட்சி கிளை செயலாளர் மற்றும் முக்கிய நிர்வாகிகளுடன் கட்சி பணிகள் குறித்தும் தேர்தல் பணிகள் குறித்தும் ஆலோசனை நடைபெற்றது. இதில் நகர செயலாளர் மாரி, மாவட்ட அமைப்பாளர் கருப்பையா மற்றும் உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி முழுவதும் உள்ள அனைத்து விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருச்சியில் வரும் பதினான்காம் தேதி நடைபெறும் மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணியை ஒட்டி சென்னை திருவல்லிக்கேணி டாக்டர் நடேசன் சாலையில் தெருமுனை விளக்க கூட்டம் நடைபெற்றது. மைய சென்னை கிழக்கு மாவட்டம் மயிலை தெற்கு ஒருங்கிணைப்பில் நூற்றி இருபத்தோராவது வட்ட செயலாளர் கபிலன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் துணை பொதுச் செயலாளர் சுகா, விடுதலை செழியன் ஆகியோர் கலந்து கொண்டு பேரணி குறித்து சிறப்புரையாற்றினர். இந்த கூட்டத்தில் மண்டல செயலாளர் ருதர் கார்த்திக், மாவட்ட பொருளாளர் குமரப்பா, மாவட்ட செய்தி தொடர்பாளர் து க பகலவன், மண்டல துணை செயலாளர் செஞ்சிடர் ராவண சங்கு, இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாநில துணை செயலாளர் ரவணை சலீம், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் எஸ் எஸ் பிரபு, நூற்று இருபதாவது வட்டு செயலாளர் வரதன், உமாபதி, செல்வகுமார், பிரேம்குமார், உசேன், ஷெரீப், ராஜசேகர், முருகன், சுனில் குமார், இன்பத்தமிழன், வெங்கடேசன், ராஜ்குமார், இக்கிரம், அலி, கார்த்திக், மங்கை, பிரபு, நாகமுத்து, சாம்சங் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை கண்டித்து இந்திய அரசியலையே புரட்டி போடக்கூடிய வகையில் மதசார்பின்மை காப்போம் என்கிற முழக்கத்தோடு கொள்கை தலைப்போடு எழுச்சி தமிழர் அவர்கள் அறிவித்திருக்கிற பேரணி வருகிற ஜூன் பதினாலு அன்று திருச்சியில் நடைபெறவுள்ளது. இந்த வக்பு வாரிய சட்ட திருத்தம் என்பது சிறுபான்மையினர் மக்களுக்கு மட்டும் எதிரானது கிடையாது. இது எல்லா மக்களுக்கும் எதிரானது, எல்லா மதத்திற்கும் எதிரானது, அனைத்து சமூக மக்களுக்கும் எதிரானது, மிக அடிப்படையில் இந்தியாவிற்கே எதிரானது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்கிற கொள்கை கோட்பாட்டு முழக்கத்தை முன்வைத்து இந்த பேரணி நடைபெறுகிறது. இந்த பேரணியின் கொள்கைகளை கருத்தியல்களை விளக்குகின்ற வகையிலே மையச்சென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக தொடர்ச்சியாக கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதில் முதன்மையாக நூற்றி இருபத்தோராவது வட்டத்தில் அதன் வட்ட செயலாளர் சுகா கபிலன் அவர்கள் முன்னெடுப்பில் தலைமையில் ஒரு சிறப்பான கூட்டத்தை மக்களிடம் மதசார்பின்மை காப்போம் என்கிற கோட்பாட்டின் அவசியத்தை விளக்குகின்ற இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதில் மேனாள் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் சூகா விடுதலை செழியன் அவர்கள் இந்த மதசார்பின்மை காப்போம் என்கிற இந்த கோட்பாடு கருத்தியல் இந்த தலைப்பிற்கு பின்னால் இருக்கக்கூடிய சமூக அரசியல் செய்திகளை மக்களிடம் விளக்குகின்ற வகையிலே உரையாற்ற சிறப்புரையாற்ற ஆற்றியுள்ளார். அதன் அடிப்படையில் இதே போன்ற கருத்தியல்களை மக்களிடம் இன்னும் வேகமாக வீரியமாக கொண்டு செல்ல மைய சென்னை கிழக்கு மாவட்டத்திலே இருக்கிற அனைத்து வட்டச் செயலாளர்களும் தொடர்ச்சியாக கூட்டங்களை நடத்த வேண்டும் என அறிவுறுத்தியிருக்கிறோம். வெல்லும் ஜனநாயக மாநாட்டிற்கு எப்படி மைய சென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக பதினைந்து கூட்டங்களுக்கு மேல் நடத்தினோமோ, எப்படி சேப்பாக்கத்தில் உள்ள எல்லா வட்டங்களிலும் கூட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கிறதோ, அதே போல மதசார்பின்மை காப்போம் பேரணியின் விளக்க கூட்டங்களை மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியிலும் சேப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியிலும் தொடர்ச்சியாக தெருமுனை விளக்க கூட்டங்களாக மக்களிடம் பிரச்சார கூட்டங்களாக தொடர்ச்சியாக நடத்துவதற்காக திட்டமிட்டுள்ளோம். அதன் முன்னோட்டமாகத்தான் நூற்றி இருபத்தோராவது வட்டத்தில் இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
சேலம் மாவட்டம் மேச்சேரியில் மேச்சேரி ஒன்றிய பி டி என் பட்டி பேரூர் நங்கவள்ளி வடக்கு ஒன்றியம் வீரக்கல் தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் திருச்சியில் நடைபெறும் மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி குறித்து எழுச்சி தமிழரில் ஆலோசனையில் பெயரில் கட்டமைக்கப்பட வேண்டிய முன்னேற்பாடுகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. மேற்கு மாவட்ட செயலாளர் மேட்டூர் மெய்யழகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி ஆலோசனைகளையும் வழங்கினார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணன், மேச்சேரி பேரூர் செயலாளர் ஜனார்த்தனன், வீரக்கல் பேரூர் செயலாளர் பிரபாகரன், பி எம் பட்டி பேரு பொறுப்பாளர் சுந்தர் பிள்ளை, வழக்கறிஞர் நேதாஜி, வீராசாமி, ஐயாவு, பாலமுருகன், உடையார், சிவா, பெருமாள், அம்பேத்கர், செல்வேந்திரன், சின்னத்துரை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருச்சியில் ஜூன் பதினான்காம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி நடைபெறுவதையொட்டி புதுக்கோட்டை அசோக் நகரில் உள்ள கட்சியின் அலுவலகத்தில் சிறப்பு மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் வெள்ளை நெஞ்சன் மற்றும் வடக்கு மாவட்ட செயலாளர் இளமதி அசோகன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாநில பொறுப்பாளர்கள் கலைமுரசு சங்கு, உதயகுமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் திருச்சியில் நடைபெறும் பேரணியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட வாகனங்களில் செல்வது, சுவர் விளம்பரம் மேற்கொள்வது, துண்டறிக்கை பேரணியில் அச்சிட்டு வழங்குவது, தெருமுனை பிரசாரம் மேற்கொள்வது, இஸ்லாமியர்களை சார்ந்து அவர்களை அழைத்து செல்வது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் மண்டல துணை செயலாளர் சின்னப்பழகு, கருத்தியல் பரப்பு மாவட்ட துணை செயலாளர் ஷாஜகான், பாராளுமன்ற தொகுதி துணை செயலாளர் கண்ணையன், தொகுதி செயலாளர் மருதப்பார் வேந்தன், மாவட்ட துணை செயலாளர் திலீபன் ராஜா, மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் சரஸ்வதி, துணை அமைப்பாளர் சுசீலா கணேசன், மாவட்ட பொருளாளர் பாவணன், ஒன்றிய செயலாளர் செல்வரத்தினம், நடராஜன், வீரமணி, thiruma பாண்டி, அண்ணாதுரை, நல்லூர் நடராஜன், புதுக்கோட்டை மாநகர செயலாளர் அண்ணாதுரை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
திருச்சியில் நடைபெறும் மதச்சார்பின்மையை காப்போம் மாநாடு மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அறிவித்துள்ளார்கள்.
இந்த மாநாடு சம்பந்தமான மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் புதுக்கோட்டை மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட விராலிமலை சட்டமன்ற தொகுதி, திருமயம் சட்டமன்ற தொகுதி, அதே போல வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி ஆகிய மூன்று தொகுதிக்கு உட்பட்ட பொறுப்பாளர்கள் அனைவரும் இன்றைய தினம் கலந்து கொண்டார்கள். கூட்டத்தில் திருச்சிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டம் எப்பொழுதுமே அதிகப்படியான வாகனங்களை வாகனங்களை எடுத்துச் செல்வதென்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரு மாவட்டத்திற்கு முன்னூறு வாகனங்களுக்கு மிகாமல் மூன்று மாவட்டத்திற்கும் ஆயிரக்கணக்கான வாகனங்களில் திரண்டு இந்த மாநாட்டு பேரணியை பேரணியை சிறப்பு செய்வோம் என்று கூறியுள்ளோம். அதே போல துண்டறிக்கைகள் அச்சிட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போல தெருமுனை பிரச்சாரமும் மற்றும் அந்தந்த முகாம்களுக்கு சென்று பொறுப்பாளர்கள் அனைவரும் பணியாற்றுவதென்று பணிக்குழுக்களை அமைத்து இன்றைய தினம் இந்த மாவட்ட செயற்குழு கூட்டம் சிறப்பான முறையில் முடிவுற்றிருக்கின்றது. மகத்தான மக்கள் தலைவர் நமக்காக உழைக்கக்கூடிய எழுச்சி தமிழர் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தும் விதமாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்த கூட்டத்தில் பல்வேறு வகையான முடிவுகள் எடுக்கப்பட்டு தலைவருடைய கரத்தை வலுப்படுத்துவோம் என்று உறுதியளித்து இந்த மாநாடு வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போ அருகாமையில் உள்ள மாவட்டங்கிறதுனால நாங்கள் எப்பொழுதுமே அதிகப்படியான வாகனங்களில் செல்வது எங்கள் வழக்கமாக இருக்கின்றோம். அதே போல திருச்சியினுடைய பேரணிக்கு ஒட்டுமொத்தமான அனைத்து முகாம்களிலிருந்துமே வாகனத்தில் எடுத்துச் செல்வது என்று முடிவு செய்யப்பட்டு குறைந்தது ஒரு மாவட்டத்திற்கு முன்னூறு வாகனங்களுக்கு மிகாமல் மூணு மாவட்டம் செல்வோம் என்பதை உறுதியளிக்கின்றோம். ஒருங்கிணைந்த புதுக்கோட்டை மாவட்டத்தின் சார்பில் வருகின்ற ஜூன் பதினாலாம் தேதி பேரணிக்கு பதினைந்தாயிரத்துக்கு மேலாக மக்களை அழைத்துச் செல்வோம் என்பதை நான் உறுதியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கடலூர் மாவட்டம் திருமுட்டம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அவசர செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திருச்சியில் வருகின்ற பதினான்காம் தேதி நடைபெறவுள்ள வக்பு வாரிய சட்டத்திற்கு எதிரான பேரணியில் திருமுட்டல் ஒன்றியத்தில் இருந்து எத்தனை வாகனங்களில் செல்வது, எவ்வளவு நபர்களை அணி திரட்டுவது என்பது உள்ளிட்ட பல்வேறு கருத்துக்கள் கலந்து ஆலோசனை செய்யப்பட்டது. மாவட்ட செயலாளர் மணவளவன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மேலிட பொறுப்பாளர் வழக்கறிஞர் திருமார்பன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் இக்கூட்டத்தில் பொருளாளர் கங்கை முருகன், தொகுதி துணை செயலாளர் வெற்றிவேந்தன், ஒன்றிய செயலாளர் ரவி, சின்னையா சக்திவேல், நகர செயலாளர் குப்புசாமி, வீராசாமி, சாமிதுரை, கல்வி நாயர், தானிவேல், ரஜினிகாந்த், ஆனந்தமணி, வினோத், thiruma பழனி, மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் அமுதமொழி, பூசமணி, செல்வ பாரதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
எதிர்வரும் ஜூன் பதினாலு அன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர், சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர், அறிஞர், முனைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் மதச்சார்பின்மையை காக்கின்ற பேரணியை திருச்சியில் நடத்துவதாக அறிவித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே மண்டல கூட்டங்களை தலைவர் எழுச்சி தமிழர் சுற்றுப்பயணமாக அவருடைய உடல் நலத்தையும் கருத்தில் கொள்ளாமல் இந்த வெற்றிகரமாக இந்த பேரணியை முடிக்க வேண்டும் என்பதற்காக மண்டல கூட்டங்களை நடத்தியிருக்கிறார். மண்டல கூட்டங்களில் தலைவர் எழுச்சி தமிழர் அறிவுறுத்திய அந்த வழிகாட்டுதல்களை கீழ்மட்ட அளவில், அதாவது முகாம் அளவில் கொண்டு சென்று இந்த பேரணியை வெற்றிகரமாக செய்வதற்கு மாவட்ட செயலாளர்கள் ஆங்காங்கே ஒன்றிய மாவட்ட செயற்குழுக்களை நடத்தி வருகிறார்கள். அந்த வகையிலே திருமுட்டம் பகுதிக்கான ஒன்றிய செயற்குழு இன்றைக்கு நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் அருமை தோழர் எல் கே மணவாளன் அவர்கள் தலைமை தாங்கினார். இந்த பகுதியினுடைய மேலிட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் திருமார்பன் ஆகிய நான் கலந்து கொண்டு தலைவர் அவர்கள் அந்த கூறிய வழிகாட்டுதல்களை தோழர்களிடம் எடுத்து கூறியிருக்கிறேன். மிகப்பெரிய அளவில் ஆர்வத்தோடு துடிப்போடு இந்த பேரணியை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதில் அந்த முகாமினுடைய நிர்வாகிகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமான விடுதலை சிறுத்தைகளும் அந்த விடுதலை சிறுத்தைகள் இயங்கி வருகின்ற பகுதியில் இருக்கின்ற பொதுமக்களும் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். இந்த மதச்சார்பின்மை காப்போம் என்கின்ற பேரணி ஏதோ இஸ்லாமியர்களுடைய நலனுக்காக மட்டும் என்பது இல்லாமல் ஒட்டுமொத்தமான தேசத்தை காக்கின்ற ஒரு கருத்தியலை முன்னிறுத்துகின்ற, முழக்கத்தை முன்னிறுத்துகின்ற பேரணி என்பதை அனைவரும் உணர்ந்திருக்கிறோம். இந்த இஸ்லாமியர் வெறுப்புணர்ச்சி என்கின்ற பெயரிலே ஒட்டுமொத்தமாக தலித் மக்களுடைய கல்வியை அற்புதப்படுத்துவதற்காக, மனு நீதியை மீண்டும் சட்டமாக்குவதற்காக, இந்து நாடாக இதை அறிவிப்பதற்கான முன்முயற்சியை இன்றைக்கு சங்க பரிவாரங்கள் செய்து வருகிறார்கள். அந்த சூழ்ச்சியை முன்னுணர்ந்து மதச்சார்பின்மை காப்போம் என்கின்ற பேரணியை இன்றைக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் தன்னுடைய அறிவாற்றலால், தொலைநோக்கு பார்வையால் இந்த பேரணியை வடிவமைத்திருக்கிறார். மிக வெற்றிகரமாக இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற வகையில் இது அமையும். அதற்கான களப்பணிகளில் ஒட்டுமொத்தமாக முழு மூச்சாடாக திருமுட்டம் பகுதியில் இருக்கின்ற ஒன்றிய நிர்வாகிகள், அந்த பகுதியினுடைய ஒவ்வொரு முகாம் செயல் வீரர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். உள்ளபடியே அவர்களுக்கு இந்த நேரத்தில் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகப்பெரிய அளவில் திருச்சியை திரும்பி பார்க்கின்ற வகையில் நாங்கள் ஒன்றிணைவோம் என்கின்ற உறுதிமொழியை இங்கே எடுத்திருக்கிறோம். எழுச்சி தமிழரினுடைய அறைகூவல் மிகப்பெரிய அளவிலே இந்தியாவில் அதிர்வலைகளை உருவாக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருச்சியில் ஜூன் பதினான்காம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி நடைபெறுவதையொட்டி திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள ஹோட்டலில் மாவட்ட செயலாளர் சக்தி ஆற்றலரசு தலைமையில் தெற்கு மாவட்ட சிறப்பு செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணை பொதுச் செயலாளர் ரஜினிகாந்த், மேலிட பொறுப்பாளர்கள் கருப்புசாமி ஆகியோர் கலந்து கொண்டு பேரணி தொடர்பாக மேற்கொள்ள வேண்டிய ஆயத்தங்களை குறித்து ஆலோசனை வழங்கினர். இக்கூட்டத்தில் பேரணியில் தெற்கு மாவட்டம் சார்பில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பது பொதுமக்கள் மதசார்பின்மை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி பொதுமக்களை திரளாக இந்த பேரணியில் பங்கேற்க செய்வது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் மகளிர் விடுதலை இயக்க மாநில செயலாளர் லட்சுமி பிரியா, மதனகோபால், ஷாஜகான், பழகணேசன், அயிலை மூர்த்தி, குழுமணி, விஜி, thiruma, சங்கிலி, செங்கதிர் செல்வன், வடிவேலு, சிறுத்தை குணா, ராமானுஜன், ரவிவர்மா, துவாக்குடி குணா, சிறுத்தை சிவா, அசோக் மேத்தா, இன்பராஜ், விஜயபாலு, திவான் சண்முகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.